ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நவராத்திரி தினத்தில் ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்திய நம் மருவூரிலே நவதானிய காப்பணிந்து இந்திராணி அலங்காரத்தில் வீற்றிருக்கும் அன்னையை தாழ்பணிந்து மகிழ்ச்சியான சூழலில் மன நிறைவான சிந்தனையுடன் பிறரிடம் கோபம் கொள்ளாமல் நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும் நாளாக அமையட்டும். குரு வாழ்க! பங்காரம்மா வாழ்க! அன்னையின் அருள்வாக்கு. உங்கள் மனதில் உள்ள அழுக்கை அகற்றிக் கொள்ள வேண்டும். அறியாமையை அகற்றிக் கொள்ள வேண்டும். மெழுகுவர்த்தி எரியும் போது அதனுடன் உள்ள அழுக்கும் சேர்ந்து எரியும். அதுபோல உங்களிடம் பக்தி கொழுந்துவிட்டு எரிந்தால் உங்களிடம் உள்ள அழுக்குகளும் அறியாமைகளும் சேர்ந்து எரிந்து மறைந்துவிடும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் இன்று நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை ஈரோடு, திருவள்ளூர், திருச்சி, திருப்பூர், சிவகங்கை மாவட்டங்களும் மற்றும் அந்தமானைச் சேர்ந்த ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர புதுச்சேரி மாநிலங்கள் மற்றும் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
என் பேர் மகாலட்சுமி, கருப்புசாமி மகாலட்சுமி, விருதுநகர் மாவட்டம். நாங்கள் சடையம்பட்டி மன்றத்திலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து அம்மா எங்களுக்கு நிறைய அற்புதம் கொடுத்துருக்கா. நான் 9 வருஷம் மாலை போட்டிருக்கேன். கணக்கு இல்லை, நான் வருஷம் வருஷம் வந்தது 9 வருஷம். அதுக்கப்புறமேலு இப்போ 10வது வருஷம் மாலை போட்டு வரணும். 4வது வருஷம் நான் தொண்டுக்கு வந்திருக்கேன். 3 வருஷம் கருவறை தொண்டு. யார் யாரோ என்னென்னமோ பண்ணாங்க, வரக்கூடாது செய்யக்கூடாது, நீங்கள் அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்க, எங்கள் மன்றத்துக்கு தான் வரணும், எங்கள் மன்றத்துக்கு வந்தால் தான் அம்மா அருள் வாக்கு கொடுப்பா, நீங்கள் வேறு எங்கேயும் போனால் கொடுக்க மாட்டா செய்ய மாட்டா, நீங்கள் அப்படி இப்படி உங்களுக்கெல்லாம் அம்மாவை பற்றி என்ன தெரியும் அது இதுன்னு பேசினாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு இப்படி பேசுகிறாங்களேன்னு ஒரு மனசில் வருத்தம் இருந்தது தான். இருந்தாலும் நான் எனக்கு அம்மா இருக்கா, இருந்தாலும் ஒரு எனக்கு அம்மா அருள் வாக்கு கொடுப்பா. ஆனால் எனக்கு இப்போ எனக்கு ஆனால் இந்த வருஷம் வந்தது வந்து நான் பெரிய விஷயம். அதாவது எப்படி சொல்கிறதுனா பெரிய விஷயம் எனக்கு இந்த தொண்டுக்கு வந்தது. நான் வரவே மாட்டேன், இன்னும் நாங்கள் நம்ம மன்றத்தில் வந்து கருவறை தொண்டு கிடையாது, இனிமேல் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு அம்மா வந்து நிறையா விஷயம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கா. நீ இது வந்து உள்ளே நுழையணும், நீ இப்படி இருக்கணும், உன்னை இப்படி சொல்கிறவங்கெல்லாம் உனக்கு பேசுவாங்க, பேசுகிறவங்களுக்கு முன்னாடி நீ நல்லா இருக்கணும், உனக்கு நீ தான் எனக்கு வந்து உங்கள் மன்றத்தில் நீ தான் தொண்டு செய்யணும், நீ எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படி. ஆனால் என்னையும் நம்பி எத்தனையோ பேர் இருக்காங்க, பஸ்ஸுக்கு கூப்பிட்டு வருவேன் செய்வேன். ஆனால் எனக்குன்னு ஒரு மதிப்பு ஒரு மரியாதை ஒரு அம்மானா என்னங்கிறதுங்கிறது இப்போ தான் காட்டுறாங்க. ஆனால் எனக்கு ஏற்கனவே காட்டுனாங்க, இருந்தாலும் இப்போ ரொம்ப விஷயம் எனக்கு ரொம்ப நிறையா விஷயம் எனக்கு புரிஞ்சிருச்சு. ரொம்ப என்னையெல்லாம் ரொம்ப போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் என்னை மனசு ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. வர முடியாது செய்ய முடியாது, நீங்கள் உங்களுக்கு அம்மா பற்றி என்ன தெரியும் அப்படி இப்படி ரொம்ப பேசுனாங்க. நானும் அதெல்லாம் பெரிய விஷயமாவே எண்ணலை நான். இருந்தாலும் ஆனால் இப்போ வந்திருக்காரு, எங்கள் இதில் குழு வச்சுருக்கோம், நாங்கள் போகிறோம் வரோம். இப்போ ஒரு விஷயம் என்ன நடந்த விஷயம்னா, நீ வர முடியாது செய்ய முடியாது, நீங்கள் எப்படி வந்துடுவீங்க பார்க்குறோம் அப்படின்னு சொன்ன இடத்துல எனக்கு அம்மா வந்து எனக்கு ஒரு பொறுப்பான ஒரு இது கொடுத்துருக்கா. எப்படின்னா, எனக்கு Velvi தொண்டில் வந்து நீங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் வேள்விக்கு போகணும், நீங்கள் தான் எல்லாம் பொறுப்பாக பார்க்கணும் செய்யணும், உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுப்போம், இல்லை நீங்கள் கற்றுக்கிடணும் அப்படின்னு எங்களுக்கு அம்மா வந்து நிறையா விஷயம் எங்களுக்கு இப்போ வந்து சமயத்தில் நடந்தது. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இருக்கணும் செய்யணும் அப்படின்ட்டு அது ஒரு பொறுப்பு மாதிரி கொடுத்து நீங்கள் எல்லாம் பொறுப்பாக பார்க்கணும் செய்யணும். இப்போ மொதல் வருஷம் வந்து நாங்கள் நவராத்திரி தொண்டுக்கு வந்திருக்கோம். எங்களையும் குழு நடிச்சிருக்கோம், நாங்கள் நல்லா பண்ணுறோம் நாங்கள். அதேமாதிரி நீங்கள் வாங்க சக்தி யூடியூப் சேனலில் பார்த்துட்டு அம்மா உங்களுக்கு நல்லா எங்களுக்கு கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாமே நீங்கள் நினச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே நடக்கும். அது நம்புங்க, நம்பிக்கை. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சரியான முடிவு எடுக்க முடியாத வேதனையான குழப்பமான நேரங்களில் அழுது புலம்பாமல் ஆலயத்திற்கு கிளம்பி வா. குளித்த ஈர செவ்வாடையுடன் அங்கவலம் செய். கருவறை அம்மாவிடம் உன் வேதனைகளை சொல்லிவிட்டு திருஷ்டி தேங்காய் தலையை சுற்றி உடைத்துவிட்டு போ. உனக்கு என்ன வேணுமோ அதை அம்மா பார்த்து கொள்ளும். நீ நிம்மதியாக இரு என்பது குரு உபதேசமாகும். கடந்த 29/9/2024 அன்று விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் ஆனைக்குளம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் ஆடிப்பூர பெருவிழாவினை முன்னிட்டு மழை வளம் இயற்கை வளம் செழிக்கவும் உலக மக்கள் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டி கலச விளக்கு Velvi பூஜை மிக கோலாகலமாக நடைபெற்றது. omsakthi கொடி பூஜை செய்து தொடங்கிய இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை பக்தர்கள் திரளாக வந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
பஞ்சபூதங்களை உந்தன் திருவடிவில் கண்டோம் அம்மா. அவை மஞ்சள் முகமெடுத்து மண்ணில் விளையாட கண்டோம் அம்மா. மறுவூரிலே அவதாரமாயிது என்ன கோலமோ, மகனே உன்னை காப்பேன் என நீ கொண்ட கோலமோ.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் நலம் தரும் நவராத்திரி பெருவிழா அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 12 2024 வரை. நம் கண்டத்தை நீக்கும் அகண்ட ஜோதிக்கு நம் கைகளாலேயே எண்ணெயிட்டு வணங்கலாம். நம் லட்சியங்கள் நிறைவேற பெயர் நட்சத்திரம் கூறி நடைபெறும் சிறப்பு லட்சார்ச்சனையில் பங்கு பெறலாம். நலம் தரும் நவராத்திரி தினங்களில் அனுதினமும் அன்னை ஆதிபராசக்திக்கு சிறப்பு காப்பு மற்றும் அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் காட்சியை தரிசித்து சகல வளமும் நலமும் பெறலாம். www.omsaktiamma.org என்ற இணையதளம் மூலம் சிறப்பு பலன்களை வழங்க வல்ல காப்பு அலங்காரத்திற்கு தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு பயன் பெறவும். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள மன்றம் சக்தி பீடங்களை தொடர்பு கொண்டு உங்கள் லட்சியங்கள் நிறைவேற உங்கள் பெயர் நட்சத்திரத்தை லட்சார்ச்சனைக்காக இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். தினசரி அதிகாலை அன்னைக்கு செய்யப்படும் நவராத்திரி சிறப்பு அபிடேகம் நேரலையில் காண மேல்மருவத்தூர் சித்தர் பீட யூடியூப் சேனலின் மருவூர் தரிசனம் பிரீமியம் சந்தாதாரராக இணைவீர். மேல்மருவத்தூர் நவராத்திரி பெருவிழா அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.